தளபதி Vijay தன்னோட அரசியல் கட்சியை கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி துவங்கி இருந்தாரு. அரசியல் குறித்து தன்னோட படங்கள்ல அவர் பேசிட்டு வந்த நாட்கள்ல இருந்தே அரசியல் கட்சிகள் மூலமா விஜய்க்கு பல பிரச்சனைகள் வந்திருந்தது. குறிப்பா தலைவா, சர்க்கார் மற்றும் மெர்சல் ஆகிய படங்கள் வெளிவந்த சமயங்கள்ல பெரும் பிரச்சனைகள் விஜய்க்கு எதிராக கிளம்பி இருந்தது. அரசியல் கட்சி துவங்குறதுக்கு முன்னாடியே இப்படி இருந்த நிலையில தற்பொழுது அரசியல் கட்சியை துவங்கி இருக்காரு. கண்டிப்பா கோட் படத்துக்கு தமிழகத்துல அரசியல் கட்சியின் மூலமா குடைச்சல் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த நிலையில தற்பொழுது கோட் படத்தோட ரிலீஸ் தேதி நெருங்கிட்டு வர நேரத்துல படத்துக்கு எதிரான அரசியல் கட்சி ஒண்ணு செயல்பட்டுட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பா சென்னையில இருக்கிற பிரபலமான திரையரங்குகள்ல விஜயோட பேனர்கள் வைக்க முடியாதபடி அதை அகற்றியிருக்காங்க. இது அந்த இடங்கள்ல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றது காரணமா இதை அகற்றி இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா மறுபக்கம் இது வரைக்கும் எந்த நடிகரோட படத்துக்கும் அந்த பேனர்களை அகற்றாம Vijay படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டு வராங்க. இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி சொல்லியிருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.